ஓம்.
பால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமுனி, மாயமுனி, மகாமுனி, வேதமணி, நாதமணி பேசுறேம்மா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இரக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆ சரி.
உங்க குடும்பத்துல வந்து 4 பேர், கணவன் மனைவி, மொத்தம் நீங்க 2 ஆம்பளை பசங்க 4 பேர் இருக்கீங்களா?
ஆ. ஆமா.
ஈரஞ்சு உங்க வீட்டுக்காரர் போயிட்டாரா?
ஆமா, எங்க வீட்டுக்காரர் போயிட்டாரு.
உங்க மாமனாரும் பல வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாரு.
ஆமா, அவரு முன்னாடி போயிட்டாரு.
யார் யார் வருமானம் தராங்க அவங்களாம் இறந்துட்டாங்க.
ஆமா.
இவங்க மூத்த பையனும் உங்களை விட்டு விலகிட்டான்.
அவன் வந்தா தனியா போயிட்டான்.
அவன் பொண்டாட்டி புள்ளன்னு ஆயிடுச்சு.
ஆமா.
இந்த புள்ள தான் ஒழுங்கா இருந்தான்.
ஆமா.
இந்த 5 வருஷ காலம் இவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா, குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
எப்ப பார்த்தாலும் குடி குடி, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு அலைகிறான்.
ஆ. ஆ. ஆமாங்க ஐயா.
அடிக்கடி வந்து 2-3 முறை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஜெயிலுக்கு போற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆயிடுச்சா?
ஆமா, ஆயிடுச்சு.
ஏற்கனவே ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
திருப்பியும் ஜெயிலுக்கு போயிட்டான்.
இப்ப திருப்பியும் இப்போ போயிட்டான்.
இப்ப பெயிலுக்கு முயற்சி பண்ணி முடியல.
முடியல.
5, 16, 17 நாள் இருக்கும் இப்போ ஜெயிலில் இருப்பான்.
ஆமா.
எத்தனை நாள் ஜெயிலில் இருக்கான்?
நீயோட 17 நாள் ஆகுது.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கியா?
ஆ, கரெக்டா தான் இருக்குங்க ஐயா.
இப்ப 17 ஆச்சு.
ம்.
பையன் திருந்துவான் திருந்துவான்னு இது வரையிலும் திருந்தல.
திருந்தல. ஆ.
எவ்வளோ முயற்சி பண்ணி முடியல.
ஆ.
சொல்லுமா?
ஆமாங்க ஐயா.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமா.
வாங்கின கண்ண குடும்பம் இல்ல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு மூட்ட முடியல, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க.
ஆமாங்க ஐயா. ஒண்ணும் கிடையாது. எல்லாமே இழந்துட்டேன்.
சொத்து பத்து வந்து அதுவும் நிம்மதி போயிடுச்சு, அதையும் வித்துட்டீங்க.
போயிடுச்சு. ஆமா.
இப்போ ஒரு சொத்துக்கிட்ட விற்கலான்னுக்கிறீங்க.
ஆ.
இழந்து மீளணும், பையனை பெயிலில் எடுக்கணும், அதுக்கு பணம் தேடி பாருங்க முடியல.
ஆ. ஆ. முடியல.
இந்த அஷ்டம சனியால உங்களுக்கு எல்லாத்தையும் இழந்துட்டீங்க.
ம். ஆமா.
பணம் இருந்தா தான் மதிப்பு, இளமை இருந்தா தான் மதிப்பு அப்படின்னு உணர்ந்துட்டீங்க.
ஆமா. ம். வளர்ந்துட்டேன்.
ஒரு காலத்துல உங்ககிட்ட பணம் சொல்ல எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் கூடியிருந்தாங்க.
எல்லாரும் கூடினாங்க. எல்லாருக்கும் நான் நல்லது செஞ்சு
அதாவது பணம் இருந்தா தான் மதிப்பு, பணம் இல்லாம மதிப்பு இல்லைன்னு போயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
போயிடுச்சு. எல்லாம்
அதாவது இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
ம்.
நல்லா கவனிங்க.
ஆ, சரிங்க ஐயா.
உங்க பையனுக்கு வந்து தீய பழக்க வழக்கம் இருக்குது, குடிக்கிறது.
ஆ, ஆமாங்க ஐயா.
ஃபர்ஸ்ட் உங்க பையனுடைய பழக்க வழக்கம் முதல்ல சரியில்லை, உண்மையா?
ஆ. ஆமாங்க ஐயா.
எந்த ஒரு குடும்பம் குடிக்கிற குடும்பம் உருப்படுறதா சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
முதல் தரம்.
ஆமா.
ரெண்டாவது, உன் பையன் எப்ப பார்த்தாலும் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அடியில் அடி, சண்டை சச்சரவு, அவன் அடிக்குது இவன் அடிக்குது, அது மூலியமா மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு.
ஆ. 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 ஆமாங்க ஐயா.
இதன் மூலியமா உங்க பணத்தை எக்கச்சக்கமா லட்சங்களை செலவு பண்ணிட்டீங்க.
செலவு பண்ணிட்டேன்.
அது இல்லாம ஜோதிடத்திலையும் அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் பையன் திருந்துவான்னு சொல்லிட்டு பல லட்சம் செலவு பண்ணிட்டீங்க.
ஆ. ஆ. ஆமா. ஆமாங்க ஐயா.
எல்லாத்துக்கும் அம்மா சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்கம்மா.
உண்மைதாங்க ஐயா சொல்றேன்.
அதாவது இதுல பணத்தை தான் எழுதிங்களே தவிர இது வரலும் உங்க காரியம் வெற்றி பெறல,
ம். தீர்வு கிடைக்கல. தீர்வு கிடைக்கல.
தீர்வு கிடைக்கல. கடை வாங்கி கடை வாங்கி ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் ஜோசியத்துக்கும் செலவு பண்ணீங்க.
ஆ. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உண்மையை சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஐயா.
அம்மா, நீ செய்த பரிகாரம் எப்படி தம்மா?
ஆ. ஆ.
நான் சொல்றத உண்மையா பாரு. உங்க பையனுக்கு மந்திரம் வச்சுக்கிறாங்க, செய்டு வச்சுக்கிறாங்க, சூனி வச்சுக்கிறாங்க, கழுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அதெல்லாம் பொய்.
ஆ.
சூனியமும் ஒண்ணு கிடையாது, செய்வினியும் ஒண்ணு கிடையாது, மருந்தும் கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்து ஆற்காட்டை கூட மருந்து எடு மருந்து எடு ஏமாத்துவான்.
ஆ.
அந்த ஒரு குரூப் இருக்குது ஆற்காட்டில் போனா வயிற்றுல மருந்து எடுக்கிறாங்க, வயிற்றுல மருந்து வச்சுக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவன் ஒரு ஊதி ஒரு ஏற்கனவே ஒரு ரெடியாக ஒரு தண்ணியில கலந்துருவான்.
ஆ.
கலந்துட்டு குடிக்க சொல்லுவான்.
ஆ.
குடிச்சிட்டு அப்படியே வாந்தி எடுக்க சொல்லுவான்.
ஆ.
வாந்தி எடுத்தா அந்த ஒரு உண்டியா ஒரு கறிமா இருக்கும்.
ஆ.
உங்க பையனுக்கு கறியில வச்சுக்கிறாங்க மருந்து அப்படின்வான்.
ஆ. ஆ.
இது மாதிரி ஜோசியர் அதே மாதிரி தான் சொல்லுவான். சில ஜோசியர்லாம் முதல்ல உங்க பையனுடைய தீய பழக்க வழக்கம் சரியில்லைன்ட்டேன்.
ஆ. ஆ.
எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு அடியில் அடியில் கோர்ட்டு கேஸ் அலைகிறான்ட்டேன்.
ஆமாங்க ஐயா.
அவன் திருறதுக்கோசம் எவ்வளோ ஜோசியம் பார்த்தீங்க, பரிகாரம் பண்ணீங்க, அந்த மருந்து வச்சுக்க செய்து வச்சுக்கிறாங்க, உங்க பையனுக்கு மருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய இடத்துல போய் பார்த்தீங்க.
ஆ. ஆமா. பார்த்தேன். ஆ.
ஏதோ ஊதி ஊதி கூட மருந்து எடுக்கணும் முயற்சி பண்ணீங்க.
ஆ.
இது மாதிரி பல பல விதமா ஜோசியர் ஏமாத்துறாங்க.
ஆ.
இதெல்லாம் ஜோசியம் கிடையாதுமா, இதெல்லாம் ஏமாத்துற வழி.
ஆ. ஆ. ஆமாங்க ஐயா.
அதான் மந்திர மாயன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துற வழி இது.
ஆ. ஆ. ஆ.
தயவுசெய்து இதெல்லாம் நம்பாதீங்க.
ஆ. சரிங்க ஐயா.
என்னுடைய ஜோசியம் எப்படி தெரியுமா?
ஆ.
நான் என்னுடைய ஜோசியமே இறை பரிகாரம் தான்.
ஆ. சரிங்க ஐயா.
யாகங்கள் செய்து யோகத்தோடும், ஓமங்கள் செய்து சேமத்தோடும், பல கும்பாபிஷேகத்துக்கு யாகத்துக்கு செலவு வாங்கி தருது, பூஜை பொருள் அன்னதானம் பண்றது, தான தர்மம் பண்றது, இந்த கோயில் புனித ஸ்தலத்துக்கு போயிட்டு வருது, தீர்த்த யாத்திரை போறது, இது மாதிரி அந்த என்னென்ன சித்தர் வழி என்ன பரிகாரமோ அது மாதிரி பரிகாரம் தான் என்னுடைய பரிகாரம் எல்லாமே.
ஆ. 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 சாமி. ஆ. ஆ. சரிங்க ஐயா.
அதனால தான் 3500 கோயிலுக்கு மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தான் அனாசு கும்பாபிஷேகம் பண்ணிங்க.
சரிங்க ஐயா.
இப்போ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணேன் எங்க கொளத்தூர்ல.
ஆ. கொளத்தூர்ல.
இந்த கொளத்தூர்ல வந்து 28வது தெருல கொளத்தூர்ல ஒரு கும்பாபிஷேகம் பண்ணேன், GKM காலனின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
இந்த மாசத்துல ஒரு 3 கோயில் பண்ணிட்டேன்.
ஆ.
அதே போன்று சோளிங்கர்ல ஒரு கும்பாபிஷேகம், அதே போன்று அரக்கத்துல ஒரு கும்பாபிஷேகம்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு மாசத்துல நான் 5 கோயில் 6 கோயில் கும்பாபிஷேகம் பண்றேன்.
ஆ. சரிங்க ஐயா.
நான் பண்றது எல்லாமே இறை பரிகாரம் தான்.
ஆ. சரிங்க ஐயா.
நான் சித்தர் வழி இறை பரிகாரத்தின் மூலமா தான் எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்றேன்.
ஆ. ஆ.
அம்மா, நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாம்மா?
உண்மைதாங்க ஐயா.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி நாளே பேசுறமா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்களுக்கு 2 குழந்தை இருக்குது, இருக்குதம்மா?
ஆமா சாமி.
ஆக மொத்தத்தில் உங்க வீட்டுக்காரர் வந்து அன்பா இருந்து பாசமானவர், நல்லா இதுவாக அழகா வசீகரமா சந்தோஷமா போன குடும்பம்.
ஆமா சாமி.
இப்போ இந்த 5 வருஷ காலமா அந்த ஒரு 6 மாசம் 7 மாசமா உங்க பேச்சை உங்க வீட்டுக்காரர் கேட்கறதில்ல.
ஆமா சாமி.
அவங்க அம்மா பேச்சு தான் கேட்கற தவிர, உங்க மாமியார் பேச்சு தான் கேட்கற தவிர உங்க பேச்சு கேட்கறது இல்ல.
ஆமா சாமி.
பொண்டாட்டி வச்சுன்னு ஒரு பாஷம் இல்லை.
ஆமா சாமி.
வருமானம் சரியா கொடுக்குறது இல்ல.
ஆமா சாமி.
வாங்கின கண்ணு கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை நட்டு மூட்ட முடியல.
ஆமா சாமி.
சொல்லுமா.
ஆமா சாமி.
வசதி வாய்ப்பு இருந்தும் உங்ககிட்ட உங்க வீட்டுக்காரர் பணம் கொடுக்க மாட்டாரு.
இல்ல சாமி. ஆமா.
சொல்லுமா.
ஆமா சாமி, கொடுக்கறதில்ல.
சுத்தமா அவங்க அம்மா கட்டுப்பாட்டிலே அந்த உங்க பையன் அவங்க வீட்டுக்காரர் வச்சுக்கினாங்க.
ஆமா சாமி.
உங்க கட்டுப்பாட்டுல உங்க வீட்டுக்காரர் இல்ல. உங்க பேச்சை உங்க வீட்டுக்காரர் கேட்க மாட்டாரு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
உங்க பசங்களாச்சும் ஒரு அன்பு இல்லை, பாஷம் இல்லை.
ஆமா சாமி.
பசங்க மேலேயும் ஒரு பாஷம் இல்லை.
ஆமா சாமி.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமா சாமி.
சொல்லுமா.
ஆமா சாமி.
அம்மா, எல்லாத்துக்கும் அம்மா சொல்ல, நான் சொல்றத உண்மையா பொய்யாமா?
உண்மைதான் சாமி. பசங்க மேலயும் பாசம், நான் இப்போ பெரிய பொண்ணு மேல இருந்த பாசம் இப்ப ரெண்டாவது மேல இல்ல.
இல்ல. அப்புறம்
மொத்தமா ஒதுங்கி போயிட்டாரு.
சுத்தமா ஒதுக்கு போயிட்டாரு. உங்க அம்மா பேச்சு தான் கேட்கறாரு.
ஆமா சாமி.
வேலை வெட்டிக்கு சரியா போறதில்ல.
ஆமா சாமி.
வருமானம் சரியா கொடுக்குறது இல்ல பொண்டாட்டிக்கு.
இல்ல சாமி, சுத்தமா கொடுக்கறது இல்ல.
அதாவது பிளாக்மெயில் பண்றாங்க அவங்க அம்மா. அதாவது நீ அங்க போனீங்கன்னா பேசுனீங்கன்னா உனக்கு சொத்து பத்து கொடுக்க மாட்டேன்.
ஆமா சார்.
அவங்க அம்மா என்னை விட்டு போயிட்டா பயப்படுறாரு.
ஆமா சாமி.
அம்மா விட்டு போயிட்டா ஒண்ணுமே இல்லாம போயிடுமே, நம்ம அனாதை எப்படி பயப்படுறாரு. அவங்க அம்மா தான் பெருசுன்னு நினைக்கிறாரு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
அதால நிம்மதி இல்லாம இருக்கீங்க. ரெண்டு குழந்தைகளை வச்சுன்னு அனாதமா நிக்கிறீங்க.
ஆமா சாமி.
உங்க வீட்டுக்காரர் உங்க பேச்சு கேட்கணும்.
ஆமா சாமி.
அவங்க அம்மா முதல்ல உங்க அன்பா பாசமா இருக்கணும்.
ஆமா சாமி.
பசங்க மேல அன்பு காட்டணும்.
ஆமா சாமி.
அதான் பசங்களை படிக்கிறது கூட உங்க அப்பா அம்மா வாங்கி பணம் கட்டுற மாதிரி ஆயிப்போச்சு. அந்த சூழ்நிலை வந்துருச்சு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
அந்த சூழ்நிலை விலகணும். எங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா சாமி.
உங்க பேச்சை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா சாமி.
நீங்களும் பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்த பரிகாரம் கிடையாது, எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
ஆமா சாமி.
நான் அந்த உங்க வீட்டுக்கார வசியம் பண்ணி தரேன், அதை பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி பணத்தை ஏமாந்தான் மிச்சமே தவிர ஒரு காரியம் வெற்றி பெறல.
ஆமா சாமி.
எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா சாமி.
ஏம்மா எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்கம்மா. பாக்குறோம் ஏதோ நீங்க சொல்லி தான் கொடுத்து நான் சொல்ற மாதிரி நினைச்சுப்பாங்கம்மா.
இல்ல இல்ல சாமி, கரெக்டு தான்.
எந்த ஊருக்கு இருக்கிறீங்க நீங்க?
நாங்க வேலூர் சாமி.
வேலூர். வஞ்சூர்ல கூட ஒரு கோயில் மதில் சுவர் ஏற்றி கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன், பல சிலை கொடுத்து வஞ்சூர்ல.
ஆ.
வேலூர்லேயே நான் ஒரு 20 கோயில் 30 கோயில் பண்ணிருப்பேன்.
ஆ.
ஆக மொத்தத்தில் உங்க வீட்டுக்கார் திருத்தி வரணும்.
ஆமா சாமி.
நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும்.
ஆமா சாமி.
பொண்டாட்டி புள்ளன்ற பாஷம் இருக்கணும்.
ஆமா சாமி.
சொல்லுமா.
ஆமா சாமி.
உங்க வீட்டுக்கு வரணும்.
ஆமா சாமி.
அன்பா பாசமா இருக்கணும்.
ஆமா சாமி.
அதுதான் என்கிட்ட பேசுறீங்க போன்ல, ரைட்டா? டிவியில பாத்தீங்களா நிகழ்ச்சியை?
டிவில ஒரு நாள் வந்துச்சு, அதுல பாத்துட்டு ஃபோன் பண்ணேன் சாமி.
ஓ, அதை சொல்லுமா, டிவியில வந்ததை வச்சு சொல்றீங்க.
ம்.
ஆ சரி, என்ன கேட்கணும் கேளுமா, இப்ப கேளுமா, உங்க குறைய சொல்லுமா.
அவருக்கு ஏதாவது என்ன மாதிரி பிசினஸ் எதுனா பண்ண அமையுமா என்னன்ட்டு.
அவர் சொந்தமா பிசினஸ் பண்ணுமா இல்ல வேலைக்கு போலாமா அப்படிங்க, வருமானத்துக்கு வழி இல்லை, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆமா ஆமா சார்.
எங்க நம்ம ஜோசியரை பார்க்கல, நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு காலத்துக்கு நேரத்துக்கு வீணா கழிச்சு வாங்கின கண்ணை குடும்பம் வட்டி கட்ட முடியும் நகை நட்டு போட்ட கஷ்டப்படுறீங்க இல்லையா?
ஆமா சாமி.
சொல்லுமா,
ஆமா சாமி.
இதுக்கு தீர்வு கிடைக்குன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா சாமி.
என்னை சந்திச்சா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும், போதுமா?
சரிங்க சாமி.
என்னை ஒரு முறை சந்திங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க.
சரிங்க சாமி.
காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
சரிங்க சாமி.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், தீராது. நான் வாழ்முனி செம்முனி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமதன் வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடகம் சொல்லுமணி முனீஸ்வரர் அருள்வாக்கள் அருள்வாக்கு சொல்றேன்.
சரிங்க சாமி.
நான் சொல்ற அருள்வாக்கு உண்மையா பொய்யா?
உண்மைதான் சாமி.
நான் செய்யற பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யுங்க சாமி.
கண்டிப்பா ஒரு முறை சந்திங்க, உங்க பிரச்சனை தீர்வு எடுத்துற, போதுமா?
சரிங்க சாமி.
ஓகே.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni Semmuni ஜிராமணி கருமணி மாயமணி மகாமதனி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடகம் பேசுமா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம் பாஷுள்ள ஜாதகம் இறக்கணும் ஜாதகம். குடும்பத்தில் 5 பேர், நீங்க 4 பேர்ல 3 பேர் கூட பிறந்தவங்க. யாராக நீங்க கூட பிறந்தவங்க? இப்போ உங்க கூட
3 பேர்.
அப்பா அம்மா சேர்த்து 5 பேர்.
ஆமா, 5 பேர். கரெக்ட்.
ஒருத்தர் வாழ்க்கை கூட சரியில்லை, கூட பிறந்தவங்க ஒருத்தர் வாழ்க்கை கூட சரியில்லை.
சரி.
அம்மா கேட்ட கேள்வி சொல்லுமா.
ஆமாங்க சார்.
கூட பிறந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் எல்லா கணவனை இழந்துட்டு அல்லது மனைவி இழந்துட்டாங்க.
ம், ஆமா.
இதே மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
உங்களுக்கு 2 வாழ்க்கை, 2 வாழ்க்கையும் போயிடுச்சு.
ம், ஆமா.
ஒருத்தருக்கு நோய் வந்து ஒரு மர்மமான நோய் பாதிச்சிருக்கும். முதல்ல ஒரு வீட்டுக்காருக்கு என்ன நோய் பாதிச்சது?
ஆமா. அது பெரியது, பெரிய நோய்.
அதான் பெரிய நோய் ஹெச்ஐவியா?
ஆ ஆ.
அந்த நோய் பாய்ச்சிட்டு மருத்துவம் சாப்பிட்டுக்கிறாரு.
ஆமா.
அவர் வந்து சரியா கவனிக்கல, ஒன்று விட்டு விலகிட்டாரு.
ஆமா.
ரெண்டாவது வாழ்க்கை அமைச்சுக்கிட்டீங்க.
ஆமா.
அவரும் உனக்கு வந்து உங்ககிட்ட சம்பாதிச்சு அவரு சாப்பிட்டு பாக்குறாரு, அவரும் விலகிட்டாரு.
ஆமா. ம், உண்மையிலே.
இப்ப மூணாவது வாழ்க்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ.
இந்த வாழ்க்கையா சரி அமைவன் பல வர வருது. ஆனா இத்தனை சவரம் போட்டு அத்தனை சவரம் போட்டுன்னு கேட்கறாங்க.
ம், ஆமா.
அதால நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆ, ஆமாங்க சார்.
சொல்லுமா,
ஆமாங்க சார். Yes sir.
நீங்களும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்துக்கிறீங்க.
ஆ, ஆமாங்க சார்.
அப்பா அவன் நோயாளி, உடம்பு பார்த்துக்கிறீங்க.
ஆமா. ஆ.
உங்க ஒரு நல்ல வாழ்க்கை அமைன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
கேளுங்கம்மா, என்ன கேட்க போறீங்க கேளுங்கம்மா.
இல்ல, அதான் இந்த லைஃப்ல நினைச்சிருக்கணும். அது அதுக்குதான்.
மூணாவது வாழ்க்கையை நினைச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
அப்புறம்
அதான் இல்ல, குழந்தைகளா இருக்கணும், வாரிசுல நல்லா இருக்கணும் அப்படின்னு.
உங்களுக்கு குழந்தை பாக்கியம் போடணும், வாரிசு ஏற்படணும். அப்புறம்
ம்.
அப்புறம் எல்லாருமே நல்லா இருக்கணும். அண்ணனுக்கும் ஒரு வாழ்க்கை அமையணும், உடம்பாவும்.
உங்க அண்ணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்.
ம் ஆமா.
அந்த வாழ்க்கை போயிடுச்சு, இன்னொரு வாழ்க்கை அமையணும்.
அக்கா பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அதுவும் ஒன்று ஒரு இடத்த செலக்ட் பண்ணி வச்சிருக்கா. அது முடியுமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அவளும் ரொம்ப கவலைப்பட்டிருக்கா.
ஆக மொத்தத்தில் குடும்பமே சூனி வச்ச மாதிரி கட்டுப்பட்ட மாதிரி இது.
ஆ ஆமாங்க சார்.
யாருமே நிம்மதியா இல்லை. 3 பேருக்கு வாழ்க்கை சரியில்லை.
இல்ல நிச்சயமா. ம் ஆமா.
எல்லாரும் வாழ்க்கை இழந்துட்டீங்க.
ஆ ஆமாங்க சார்.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
அதால மன நிம்மதி இல்லை.
ம் ஆமா.
இதுக்கு தீர்வு கிடைக்கணும்.
ஆ ஆமாங்க சார்.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க. ஒரு கடங்கார சூழ்நிலை இருக்கிறீங்க இப்போ.
ஆ சரிங்க சார். ஆமா.
வேலைக்கு போனதான் வருமானம், சாப்பாடு.
ம் ஆமாங்க சார்.
வாங்கின கண்ண குடும்பம் இல்லை, வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்லை. இந்த நிலைமை மாறணும்.
ஆ ஆமாங்க சார்.
மாறணுமா இல்லையா?
மாறணும்.
அதாவது இந்த குடும்ப சூழ்நிலை சரியில்லை. நீங்களும் பார்க்காத கோயில் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது.
வாடகை போட்டுதான் சார்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தோத்துட்டீங்க.
ஆமாங்க சார்.
எந்தெந்த கோயில் சொன்னாலும் அந்த கோயிலாம் போய் வந்துட்டீங்க.
அதெல்லாம் போயாச்சு.
லட்சங்களை செலவு பண்ணி எந்த பலனும் ஏற்படல.
பலனும் இல்லை.
நீங்களும் பார்க்காத ஜோசியங்களை செய்யாத பரிகாரம் கிடையாது, எல்லாம் தோத்துட்டீங்க.
ஆ ஆமாங்க சார்.
ஒரு தீர்வும் கிடைக்கல.
நிச்சயமா.
எங்கிட்ட தீர்வு கிடைக்கும் நம்புறீங்களா? கண்டிப்பா ஒரு முறை சந்திங்க, உங்க பிரச்சனையை தீர்வு எடுத்துற போதுமா?
3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டாபுதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிபாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர். சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white line Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி நாராயணன் பேசுறேம்மா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம். உங்க குடும்பத்தில் 5 பேர், நீங்க 4 பேர்ல 3 பேர் யோகம் கூட போதுங்க. யாராக நீ கூட போதுங்க நீ இல்லாம?
நான் இல்லாம 4 பேர் இருக்கிறாங்க.
நீங்க இல்லாம மொத்தம் நீங்க 5 பேர் இருக்கீங்க.
5 பேர் இருக்கிறாங்க. ஆமா.
ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் ஒருத்தோட ஒத்துழைப்பு இல்லை அவனுக்கு.
கிடையாது.
எல்லாம் உன்னை வச்சு பயன்படுத்தினாங்க.
ஆமா.
உங்க அப்பா ஈரஞ்சுக்குள்ள இழந்துட்டீங்க. உங்க அப்பா இழந்துட்டீங்க.
ஆமா.
உங்க அம்மா மட்டும் தான் இருக்காங்க.
ஆமா.
ஆக மொத்தத்தில் வருமான பத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
ஆமா.
இளமையில ரொம்ப அவமானம் சீலம் பட்டீங்க.
இப்பவும் பட்டு தானே இருக்கிறேன்.
முதல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சது. அந்த வாழ்க்கை ஒன்று புரிஞ்சிக்கல.
ஆமா.
சந்தேகம் சந்தேகம் பிரச்சனை பிரச்சனை, அவங்கள்ட்ட நிம்மதியாக வாழ முடியல.
ஆமா.
வானான்னு எழுதி கொடுத்து டைவர்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆமா.
முதல் முதல்ல விரும்புனீங்க ஒருத்தரை.
ஆமா.
இப்போ அவர்கிட்ட அவர் தான் உனக்கு திருப்பி கடன் பண்ணி மாதிரி அவர் வாழணும்னு ஆசைப்படுறாரு.
ஆமா.
அதுலேயும் பிரச்சனை. அவங்க பொண்டாட்டி அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா.
அவங்களுக்கும் 2 குழந்தை இருக்கும்.
ஆமா.
பொண்டாட்டி பிரச்சனை பண்ணி வம்பு வழக்கு கோர்ட்டு ஸ்டேஷன் கூட இழுத்தாங்க உங்களை.
ஆமா.
அதால எங்க ஆம்பியா நீ வச்சிருக்க, அதால என் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டாங்க.
ம். ஆமா.
முதல் முதல்ல உன்னை விரும்புறது இவர் தான்.
ஆமா.
அவரே திருப்பி வந்துட்டாரு.
ஆமா.
இப்போ வந்து வருமானம் போயிடுச்சு. இப்பதான் சுமாரா வந்திருக்கீங்க.
ஆமா. ஆமா.
இப்போ வந்து போனா யாரு பார்த்தாலும் ஆசைப்படுறோம், எங்க பார்த்தாலும் அன்பு தொல்லை, உதவினா உங்களை தப்பான எண்ணத்தோட பாக்குறாங்க.
ஆமா. ஆ.
இந்த ஆண்களே இப்படித்தானான்ற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ வந்து போனா இப்போ திருப்பணி ஒரு கோயில் திருப்பணி ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா.
அந்த திருப்பணி நல்ல மாதிரி முடியணும்.
ஆமா.
அதே போன்று வந்து போனா ஒரு இடம் வாங்கினீங்க, அதுலயும் பிரச்சனை இருக்குது.
ஆமா.
ஒரு இடத்துலயே கூட ஒரு தெய்வ அருள்வாக்கு மாதிரி ஒரு புத்து கிளம்புது.
ஆமா.
அந்த தெய்வத்தை அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு தகுதியை அந்த புத்து மூலியமா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
வருமா?
கண்டிப்பா வரும்.
புத்தும் அதே போல வளரும்.
ஆமா.
ம்.
அது போல நம்ம 2 குழந்தை உங்களுக்கு, அதுல ஒண்ணுதான் யோகம். எத்தனை இருக்குதுப்பா?
ஒண்ணுதான் இருக்கு.
ஒண்ணு கரு போயிட்டு ஒண்ணுதான் இருக்கு.
ஆமா.
இவன் அவன் பையன் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும்.
ஆமா.
சொல்லுமா.
ஆமாய்யா.
இப்போ வந்து சொத்து பத்துல பிரச்சனை இருக்குது.
ஆமா.
உங்களால் வாங்கின கண்ண குடும்பம் வட்டிக்கு நகை நட்டு மட்டும் இல்ல,
முடியல, எதுவுமே முடியல என்னால.
பாகவதம் பண்ணிட்டீங்க. இந்த பாகவதமும் வருது, அதை வச்சுதான் குடும்பம் ஓடுது.
ஆமா.
சொல்லுமா.
ஆமாய்யா.
இப்போ வந்து எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமா.
ரியல் எஸ்டேட் கூட பண்றீங்க, கூடி வந்து கட்டாயிடுது.
ஆமா. ஆமா.
இதை முடிச்சா 5 லட்சம் 10 லட்சம் நினைக்கிறீங்க. ஆனா கட்சியில ஏதாவது வகையில் தடைப்பட்டு நின்று போச்சு.
ம்.
இதே நிலைமை மாறணும்.
ம்.
இந்த ரியல் எஸ்டேட்ல சம்பாதிக்கணும்.
ம்.
சொல்லுமா.
ஆமாய்யா.
ஆக மொத்தத்தில் கடன் அடையணும், இன்னொரு இடம் வாங்கணும்.
கடன் அடையணும். ம். இன்னொரு இடம் வாங்கணுன்ற மனசுல இருக்குது பட்டாவுல.
ஆமா, அது முயற்சி பண்றீங்க, பணம் இல்லை.
வீட்டுக்கு பணம் இல்லை.
அதை ரியல் எஸ்டேட்டை பண்ண வந்தா அதை வச்சு வாங்கலாம்னு இருக்கிறீங்க.
ஆமா.
நல்ல ஒரு மாற்றம் வரணும்.
வரணும்.
என்ன கேட்க கேளுங்க பாலா.
எனக்கு வந்து இந்த கோவில் திருப்பணி கட்டிங்கிறேன், அது எப்போ எந்த வருஷத்துல கும்பாபிஷேகம் பண்ணுவேன்?
இந்த வருஷத்துல பண்றீங்க. அப்புறம்
அந்த புத்து வடிவம் வந்திருக்குதுன்னு சொன்னீங்களே, அது அம்மா தான் வந்து உட்காந்துங்கிறதா? அது என்ன, எதுக்காக வந்து நம்ம வீட்டுல உக்காந்துக்கிறா?
ஒரு தெய்வ அருள்வாக்கு, தெய்வ சக்தின்னா அது புத்து வளரும் வீட்டில். அப்புறம் அடுத்தது
அது எதிர்காலத்துல இப்ப கோவில் கட்டுறதுனால வேண்டி எனக்கு என்ன அருள்வாக்கு சொல்றேன்னு நிலைமை வரத்துக்கு இருக்குதுங்களா?
கண்டிப்பா வரும்.
அப்புறம்
இந்த ஜனத்துங்க முன்னாடி இப்படியெல்லாம் நான் பழிச்சு பேசுறாங்களே, பழிச்சு பேசின்னு இருக்காங்க, இந்த கோவில் கட்டியாவது நமக்கு அந்த நல்ல பேர் வருமா? இல்ல
கண்டிப்பா வருன்றேன். அப்புறம்
மக்கள் மத்தியில வந்து நான் தலை நிமிர்ந்து நடக்கணும்.
கண்டிப்பா நடப்பீங்க, தைரியமா இருங்க. அப்புறம் கேளுங்க, என்ன கபடி கேளு, பட்டு பட்டு கேளுங்க.
அதுதான் இந்த வருஷம் கடைசியில கும்பாபிஷேகம் நடக்கும்ன்றீங்களா?
கண்டிப்பா நடக்கின்றேன். நான் தான் என்ன தான் கூட்டுறீங்க, நான் தான் பரிகாரம் பண்ணி செல்லை கொடுத்து கும்பாபிஷேகம் பண்ணி தர போறேன்.
ஓஹோ.
அப்புறம்
அப்புறம் என்ன, இதுதான் என்னுடைய இப்போ பாரத துறை வந்து இப்போ இந்த வருஷம் எத்தனை பாரதம் கிடைக்கும்?
பல பாரதம் கிடைக்கும். முதல்ல முதல்ல என்கிட்ட வந்து ஏற்கனவே ஜோசியம் பார்த்துருக்கீங்க.
ம். ஆமா
அதாவது ஜீரோ, நீங்க ஒண்ணுமே இல்லை.
ஆமா
அதாவது முதல் முதல்ல நான் பாகவதம் வந்து என் கோயில் வந்து பண்ணீங்க.
ஆமா
இந்த பூத்தப்பேட்டை ராமபுரம் அன்னை சத்யானந்த முத்துமாரியம்மன் கோயில் வந்து பண்ணீங்க.
ஆமா ஆமா.
உங்க அப்பாவும் நீங்களும் வந்தீங்க. அப்போ அருள்வாக்கு சொன்னேன், நீ கண்டிப்பா மீண்டும் பாகவதம் பண்ணீங்கன்னா பெரிய அளவு வரைக்கும் சொன்னேன்.
ம். ஆமா
அதே மாதிரி ஒரு இசை கச்சேரியோட பண்ணிட்டு இருக்கீங்க, இசை கச்சேரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அதில் வந்து ஓரளவு ஸ்டெப் ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்தீங்க. இசை கச்சேரி இதுவரையிலும் நடந்து வேற, இப்போ இசை கச்சேரியாக மாறணும், மதிப்பு மரியாதை உயரணும், கையில் பணப்பழக்கம் வரணும்.
மாறணும். ஆமா, வரணும்.
எங்கிட்ட ஜோசியம் பார்த்து முன்னாடி சாதாரண ஜீரோ வந்தீங்க.
ஜீரோல இருந்தேன், இன்னைக்கு படிப்படியா இருந்து இன்னைக்கு இவ்வளோ அளவு வந்திருக்கிறேன்.
அது யாரால?
ஆனா உங்களால் தான் வந்தேன்,
என்னால் தான் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்துருக்கீங்க.
வந்திருக்கிறேன்.
இந்த நிலைமை வீடு வாசல்லாம் அமைஞ்சு போச்சு. எங்கிட்ட ஜோசியம் பார்த்தோன்னே மீண்டும் நல்லா முன்னுக்கு வர மாதிரி பண்ணி தர போதுமா? ஓகே, நன்றி, வணக்கம். என்னை வந்து சந்திக்க மிகப்பெரிய மாற்றம் உருவாக்கி தரேன்.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, Jidamani, Karumuni, Mayamani, Mahamani, Vedamani, Nadamani, Poothamani, Mantramani, Muthumani நாடகம் பேசுறேன். அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கு உங்களுக்கு, இருக்கா?
ம். ம்.
இப்போ வந்து போனா ஒரு வீடு சம்பந்தமா அந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிறீங்க.
ஆ.
அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கணும்.
ஆ.
எதிரிகள் தொல்லை அதிகமாகுது, உங்களை வாழ விடாம பண்றாங்க.
ஆமா, அப்படிதான் பண்ணாங்க.
இந்த குடும்பத்தை வந்து உங்களை அந்த வீட்டை விட்டு கலப்படணும்னு பாக்குறாங்க.
ஆ.
நட்டரு தெத்தன்னு ஆசைப்படுறாங்க.
ஆமா.
எல்லாம் ஒன்னா சேர்த்துனாங்க.
ஆ.
காவல்துறையை பலமுறை உங்களுக்கு புகார் செய்து உங்களுக்கு புகாருக்கு மதிப்பில்லை, அதால நடவடிக்கை இல்லை, அதால மனநிறைவு இல்லாம இருக்கீங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆமா, அதேதான்.
உங்க பசங்களும் உங்களை விட்டு கை விட்டாங்க.
ஆ.
இருக்குது ஒரு வீடு, அந்த வீட்டில் தான் இருக்கீங்க, அந்த வீட்டையும் வாழ விட பண்றாங்க.
அதான் இப்ப என்ன செய்யறதுன்னு பாரு, என்ன செய்யறான்ட்டு.
அந்த வீடு உங்களுக்கு கிடைக்கணும்.
ஆமா, கிடைக்கணும்.
அந்த வீடு கிடைக்கணும், அந்த பிரச்சனை தீரணும்.
ஆமா, என்கிட்ட வரணும். எல்லாமே நான் தான் கைப்பற்றணும்.
அந்த வீட்டை கைப்பற்றி நீங்க ஆண்டு அனுபவிக்கணும்.
ஆ.
அந்த வக்கீல், அதாவது வழக்கறிஞர் பல முறை பார்த்தோம், ஒருத்தர் கூட ஒத்துழைப்பு கொடுக்கல.
ஆமா, அதேதான்.
ஒருத்தர் மட்டும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிறாரு.
ஆ.
இப்ப அது மூலியமா வெற்றி பெறணும்.
ஆமா.
அதாவது கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த கேஸ் வெற்றி பெறணும், அந்த கேஸ் ஜெயிக்கணும், சொத்து பிரச்சனை தீரணும்.
ஆ. ஆ.
உங்க பசங்க மட்டும் அன்பா இருக்கணும்.
ஆ.
கையில பணப்புழக்கம் வரணும். ஒரு வேலையை நிலையா நிக்க முடியல உங்களால.
ஆமா.
எந்த வேலையும் நிலையா நிக்க முடியல.
ஆ.
சரி, நான் தீர்த்தரேன். ஓகேம்மா.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, Jidamani, Karumani, Mayamani, Mahamandani, Vedamani, Nadamani பேசுறேம்மா.
சரி சாமி.
அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவன ஜாதகம்.
சாமி.
உனக்கு ஒரு 3 குழந்தை, 2 குழந்தை பிறந்தது. எத்தனை பசங்க பிறந்தது?
ஒண்ணு தான் சாமி பிறந்தது, 2 வயிறாரிங்க போச்சு.
3 பேர்ல 2 குழந்தை போயிடுச்சு.
ஆமா ஆமா.
கட்சியில ஒண்ணுதான் இருந்தது.
ஆமா.
அதுவும் பிரிஞ்சு போயிடுச்சு.
ஆமா.
கணவனும் பிரிஞ்சு போயிட்டாரு.
ஆமா.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிற.
ஆமா.
எல்லாம் உன்னை வச்சு பயன்படுத்தினாங்க.
ஆமா.
அதாவது களத்திராதிபதி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 8ல மறைஞ்சு போயிட்டான்.
ஆமா.
அதால தான் மன வாழ்க்கை செவ்வாய் தோஷம் வேற உங்களுக்கு.
தெரியல, அது எனக்கு ஜாதகமே இல்ல.
நான் சொல்ற மாதிரி செவ்வாய் தோஷம், நாகதோஷம்.
ஆ ஆ.
அதனால தான் மன வாழ்க்கை சில வருஷம் கூட மன வாழ்க்கை வாழல.
வரல.
உங்க வீட்டுக்காரர்கிட்ட நிம்மதி இல்லை.
ஆமா.
உங்களுக்கு 2 வாழ்க்கை மாதிரி வந்தது.
2
2 வாழ்க்கை.
ஆமா.
அதுவும் போயிடுச்சு.
போயிடுச்சு.
எல்லாம் உன்னை விட்டு விலகிட்டாங்க.
வேலைக்கு
இப்ப நீங்க அனாதை மாதிரி கூலிக்கார மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க.
வேலைக்கு தான் போயிட்டு போடியாந்தேன்.
தோட்ட வேலை மாதிரி போயிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அதுல மாசம் ஒரு 10,000 ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, அதே தான்.
உங்களால வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை நட்டு போட்ட முடியல. எங்களை ஜோசியம் பார்க்கல நீங்க.
ஆ ஒன்றுமே இல்லை, உங்களை பார்த்ததோட சரி.
எல்லா நம்பி எல்லா கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க.
ஆமா.
நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆ.
ரெண்டாவது ஒருத்தர் அன்பா பழகிறார் இல்லையா, அவரும் உங்ககிட்ட இந்த பணத்தை பிடிக்கிட்டு போயிட்டாரு.
ஆ. ஆ.
கட்சியில எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஒண்ணும் இல்ல, நம்பிக்கையா போச்சு.
எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
ஆமா.
சொத்து பத்திலையும் பிரச்சனை இருக்குது, அதுவும் அனுபவிக்க முடியல.
ஆ. ஆமா.
சொல்லுமா.
ஆமாப்பா.
அம்மா, நான் சொல்றதா எந்த ஊர்மா நீங்க?
ஆமாதான், மேற்சேரிக்கு வந்தாங்க.
நான் சொல்றதா உண்மையா பொய்யா?
உண்மை உண்மை உண்மை.
என்ன டிவியில பாத்துட்டு இருக்கீங்களா?
ஆ.
என் நிகழ்ச்சியை பாப்பீங்க இல்லையா?
பாப்பேன் பாப்பேன்.
நான் சொல்றதா உண்மையா பொய்யா?
உண்மை.
நீங்க சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கப்போ
இல்ல, நீ சொல்றதெல்லாம் உண்மையே தான்.
இதுல இருந்து மாற்றம் வரணும்.
ஆமா.
பிரிஞ்ச குடும்பம் ஒன்னாகணும்.
ஆமா.
கொடுத்த பணம் திரும்பி வரணும்.
ஆ.
சொத்து பிரச்சனை தீரணும்.
ஆ.
வாங்கின கண்ணு கொடுக்க முடியல, வட்டிக்கு நகை நட்டு மூட்ட முடியல, அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா. அதே தான்.
பிரிஞ்சவங்க எல்லாம் ஒண்ணு சேரணும்.
சோப்பா. ஆ.
4 பேர் மதிப்பு மரியாதை கௌரவமா வாழ்ந்து காட்டணும் வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
சொல்லுமா.
அம்மா.
அதாவது முதல் கணவரும் பிரிஞ்சிட்டாரு, ரெண்டாவது கணவனும் பிரிஞ்சிட்டாரு, உங்க குழந்தையும் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு.
ஆமா. ஆமா. ஆ.
இப்ப நீ அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா.
இந்த நிலைமை நினைச்சு கூட பார்க்கல, இந்த நிலைமை வரும்னு சொல்லிட்டு.
சரியா சொல்றீங்க.
அதாவது இதுக்கெல்லாம் ஒரு காரணம் உண்டு.
சரி
சரிப்பா.
நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும் அதே நேரத்துல.
சரி சரி.
அதாவது அரசனை நம்பி புருஷனை கை விடுறது முதல் தப்பு.
ஆ. தப்பே தான்.
தப்பா இல்லையா?
தப்பே தான். ஆமா.
அவரும் உனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, இன்னொரு பொண்ணு நட்பு வச்சுக்கிறாரு, உன்னை விட்டு விலகிட்டாரு.
ஆமா ஆமா. ஆ.
கண்டிப்பா ஒரு முறை சந்திங்க, உங்க பிரச்சனையை தீர்வு எடுத்துற போதுமா?
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள். 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.